பணம் பெருகட்டும், பணம் பெருகட்டும் நம்ம ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுவோம். அந்த பணத்தை பெருக்கணும் அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரோட பார்வை நம் மீது விழ வேண்டும். அவரோட பார்வை விழுந்தால் நாம் செய்யக்கூடிய வேலையிலையும் தொழிலின் மூலமாகவே நம்ம மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பை அடைய முடியும். அந்த பைரவரோட ஆசையை பெறக்கூடியதற்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு சூட்சமம்தான் சனி பகவானோட தடை. சனி பகவானோட பார்வை சரியாக இல்லைன்னா தொழிலபிவிருத்தி ஏற்படாது. வேலையிலையும் தொழிலிலும் கஷ்டமும் நஷ்டமும் செல்வத்தடையும் கடனும் ஏற்படும். அந்த சனியையும் திருப்திப்படுத்தி சனியோட ஆசையை வரணும்னா பைரவரை வழிபடணும். ஏன்னா பைரவர் தான் சனி பகவானோட குரு. வரும் சனிக்கிழமை ஆனி மாதத்தின் அற்புதமான சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி வருகிறது. அன்றைய நாளில் நீங்க செய்யக்கூடிய ஒரு தேங்காய் பூசணி வரமிளகாய் வழிபாடு உங்க வாழ்க்கையில பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். என்ன எவ்வாறு செய்யணும் முழுமையா பாருங்க. அருட்பெரும் ஜோதி அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். கொங்கண சித்தரை நான் தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக நான் கண்ட ஒரு அற்புதமான வழிபாடுதான் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. திருப்பதிக்குள்ள கொங்கணர் ஜீவ சூட்சும சமாதியாக மாறுவதற்கு முன்னாடி தன்னுள் மூன்று விதமான சக்தி மிக்க எந்திரத்தை உருவேற்றினார். அந்த உருவேற்றுவதற்காக தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பௌர்ணமி நாட்கள்ல ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு சூட்சமமான சக்தி மிக்க பூஜையை செய்து அவரோட வளத்தையும் நலத்தையும் பெற்று பல அற்புதங்களை அடைந்தார். ஸோ கொங்கணரின் திருப்பாதத்தில் நாம வழிபட்டுட்டு இந்த பதிவை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். வரும் சனிக்கிழமை காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் ராகு கால நேரம். அந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய எளிய சூட்சம பரிகாரத்தை தேடி போய் செய்யுங்க. நம்ம ஜெயிக்கணும் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா அதுக்கு தடை இல்லாம நடக்கணும். சனி பகவான் தான் தொழிலுக்கான ஆதிக்கக்காரன்னு சொல்லுவாங்க. அந்த சனி பகவானோட பார்வை இல்லாத காட்டிதான் நம்ம சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு போவோம். ஆனா இந்த சனிக்கிழமை நீங்க பைரவர் கோயிலுக்கு போங்க. நான் சொன்ன அந்த நேரத்திற்கு முன்னாடி பக்கத்துல ஏதோ ஒரு கடையில போயிட்டு நவதானியங்களை கொஞ்சம் வாங்கி அதுல கருப்பட்டியை பொடி பண்ணி போட்டுட்டு உங்களோட ஊர்ல இருக்கக்கூடிய சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்திற்கு சென்று ஒரு தட்டு நிறைய அந்த நவதானியத்தை பரப்பி பூசணிக்காயை சரிபாதியா பைரவருக்கு முன்னாடியே வெட்டுங்க. இது பழி வழிபாடு. உள்ள இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்துட்டு மஞ்சள் தேய்ச்சி குங்கும பொட்டு வச்சு சிவப்பு துணியில் 27 மிளகை வச்சு அதை முடிச்சா வச்சு 2 விளக்கு. அதே மாதிரி தேங்காயில 2 விளக்கு, தேங்காயில இயல்பான தீரி போட்டா போதும். அதே மாதிரி எலுமிச்சம்பழம் போட்டு எலுமிச்சம்பழம் விளக்கு. ஸோ இந்த 3 விளக்கையும் போட்டுட்டு ஒரு வரமிளகாயை எடுத்து உங்களோட முகத்தை 3 முறை வலதுபுறமாக, 3 முறை இடதுபுறமாக, என் வியாபாரத்தில் என்னை நோக்கி வரக்கூடிய சத்துருக்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாபாரத்தில் என் மேல பொறாமை இருக்கிறவங்களோட அத்தனை தடையையும் இங்கேயே போகணும்னு வேண்டிட்டு அந்த வரமிளகாயை அங்கேயே எரிச்சிருங்க. எரிச்சதுக்கு அப்புறம் மனமாற நீங்க அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 27 முறையும் ஓம் பைரவாய வித்மகே சொர்ணாகர்ஷண பைரவாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவாய பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தையும் 27 முறை சொல்லிட்டு ஓம் தன ஆகர்ஷண பைரவாய நமோ நம, ஓம் தன ஆகர்ஷண பைரவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். சொல்லிய பிறகு நீங்க நெல்லிக்காயை கோயில்ல தானம் தாருங்கள். கோயிலில் வருவாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு 27 நெல்லிக்காயை தானம் வந்துட்டு வாங்க. சனிக்கிழமை ஒரு வியாபாரத்துல வேலையில் இருக்கிறவங்க இதையே தானமா தந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றங்கள் கிடைக்கும், புது ஆர்டர்கள் கிடைக்கும், தொழில் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும், அதன் மூலமாக பண வரவு வரும். ஸோ இதை செஞ்சுட்டு பைரவரோட தானம் கொடுத்ததுக்கு அப்புறம் தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திருன்னு வரக்கூடிய பைரவர் அஷ்டகத்தை முழுமையா ஒரு முறை படிச்சுட்டு வீட்டுக்கு வர வழியில் இருக்கக்கூடிய அல்லது வேலைக்கு போக வழியில் இருக்கக்கூடிய நாய்க்கு உணவு போடுங்கள். இது கோயிலில் போய் செய்யறது. வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா, பூசணி விளக்கை தவிர ஒரு தட்டுல நவதானியத்தை பரப்பி தேங்காயும் எலுமிச்சம்பழத்தையும் தீபமா போட்டுட்டு நான் சொன்ன அதே மந்திரத்தை படிச்சுட்டு அதே மாதிரி மிளகாயை எரிச்சிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவரின் சூட்சும வாகனமான நாய்க்கு உணவு போடுங்கள். அதற்கப்புறம் இரவு படுக்க போகும்போது ஒரு கையளவு நவதானியத்தை எடுத்து தலகாணிக்கடியில வச்சுக்கிட்டு பைரவரின் முழு ஆசையும் கிடைக்கணும், தெரிந்தும் தெரியாமலும் சனிதோஷத்தால் எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக வேண்டும், இந்த நாளிலிருந்து தொடர்ந்து நான் செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் வெற்றி பெற வேண்டும், அதன் மூலமாக தனம் பெருக வேண்டும், பணம் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உறங்குங்கள். காலையில எந்திரிச்சு அந்த நவதானியத்தை 9 முறை தலையை சுத்தி வடக்கு திசையில தூவி விடுங்கள். இதை நீங்க செய்வதன் மூலமாக நீண்ட காலமாக உங்களுக்கு வரவேண்டிய பணவரவு வரும், தனவரவு வரும், பணம் சார்ந்த தனம் சார்ந்த தடைகள் சரியாகும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சத்துருக்கள் காணாம போவாங்க, வெற்றி அடைவீர்கள். இதை செய்து அனைவரும் பலன் பெறுங்கள். இதே நாள்ல நம்மளோட கோவையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ குபேர இடத்துல பூசணிக்காய் தீப பரிகார வழிபாடுகளை செய்ய இருக்கின்றோம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க நீங்க உங்க ஊர்ல போய் இந்த வழிபாடுகள் செய்ய முடியலன்னா கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்க. சங்கல்பத்திற்கு உங்க சார்பா நம்ம சொர்ணாகர்ஷண பைரவருக்கு முன்னாடி பூசணிக்காய் விளக்கு போட்டு தீராத செல்வ தடைகள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னு வேண்டிக் கொள்வோம். ஸோ இதையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பைரவரின் ஆசை இருந்தால் பயம் விலகும், பலம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பைரவரோட சூட்சமமான எந்திரம், பைரவரோட சூட்சமமான பைரவர் காசு, பைரவருக்கான சூட்சமமான சிடி பிளஸ் புத்தகங்கள் வேண்டும் என்பவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா பைரவர் பத்தி தெரிய ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே வாழ்வில முன்னேற ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ தனம் தரும் பைரவர் இந்த புத்தகம் தேவைப்படுறவங்க இருக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குரிய பைரவர் எப்படி வழிபடணுங்கிற சூட்சமத்தையும் பதிவு பண்ணியிருக்கோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் இந்த பைரவர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமி ராகுகால வழிபாடு எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க பைரவர் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான செல்வ சூட்சமமான பதிவில் உங்க அனைவரையுமே பார்க்கின்றேன். தனமலை பொழியட்டும். ஜெய் பைரவா, ஜெய் ஜெய் பைரவா.